வெங்காய பச்சடி.
இத பார்க்கும்போது அவ வேற சூப்பர் மாதிரியே தெரியல, வேற எதையோ சூப்பர் மாதிரியே இருக்கு.
தப்பெல்லாம் தப்பே இல்லை, சரியெல்லாம் சரியே இல்லை, தப்பை நீ சரியாய் செய்தால் தப்பு இல்லை. கிளறி விரலுக்கு பயில வேர்வ முகத்தை முந்தானையால் தொடக்கு நேரத்தில்.
உன் ஈர சட்டைய கொடியில் காய போடையில அந்த வாசனாசி பூரா என்ன மயக்கும் வலையில.
ஏன் இப்படி ஞாபகம் நிக்கிறேன்?
உன்னெல்லாம் யாருப்பா மயக்க போறா? நீ தான் இன்ஸ்டாவில் உள்ள எல்லாருக்கிட்டையும் பேக்கு காமிச்சு அவங்க எல்லாரையும் மயக்க வச்சிருக்க.
அதுதான் அவருடைய மெயின் அட்ராக்ஷன். என்னை விட அவருக்கு எடுப்பா இருக்கு.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
ஓய், மூவி கூட்டிட்டு போறியா? நைட் ஷோ போலாமா?
நீ வாப்பா, நீ தான் டாக்டர் பார்த்தே வா.
டார்ஜிலிங் நான் தனியா போயிட்டு வரேன். இதெல்லாம் வேற இடமே இருக்கு.
யோ, என் கிட்ட உனக்கு தர நீ வா.
நீ எதுக்கு மூவிக்கு கூட்டு போக சொல்ற, அதுவும் நைட்டு எதுக்கு கூட்டு போக சொல்றேன்னு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இவங்க லவ்வர் யாராட்டம் இருந்தா கண்டிப்பாக கூட்டு போகாத, அப்புறம் நீ தான் மாட்டுவ.
நான் பாத்ரூம் போறப்போ ஒரு கிளாஸ் வைக்கணும்.
செம்மையா சமைக்கிறா, பயங்கரமா ருசிக்கிறா. இன்னைக்கு ஒரு புகே.
பேதியில போவான். இல்ல நீ அதை இப்படி இருக்க நீ இல்ல.
வடிவில் பார்த்து உனக்கு சரியாக சத்தியம் கூட பண்ண தெரில அப்படின்னு சொல்கிற மாதிரி இவாகிட்ட உனக்கு சரியாக டான்ஸ் கூட ஆட தெரில, அதுக்குள்ளே வந்துட்டா reels பண்ண அப்படின்னு தான் சொல்ல தோணுது.
அப்பா எப்பனே இருப்பீங்களா? அப்பா வந்தாதான் அவன் காலை பிடிச்சிக்கிட்டு ஆ ஊ கூப்பிட்டு எல்லாரையும் போட்டு அட்வைஸ் போட்டு திணிக்கி அவங்க முண்டலை போட்டு பெருசு சொல்லி புட்டிக்கு புட்டி நான் என்ன நான் பெருசா போயிட்டேன். நீங்க உங்க பொண்ணு பாருங்க, நல்லா பாருங்க பாருங்க பாருங்க.
எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
அடி கொக்க மக்கா, ஏண்டி நீங்க எல்லாம் சிகப்பா இருக்கேன்ற ஆணவமா?
இதெல்லாம் ஆண்டிக்கு ஓவரா தெரில, சேரீல பார்க்க ஏதோ பார்க்குற மாதிரி இருக்கு, அதையே அப்படியே ரீல்ஸாக போட்டுக்க வேண்டியதானே. ஏன் முதல்ல அந்த அரைக்குறை ட்ரெஸ்ஸில் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு தான் அப்படியே reels பண்ணணுமா?
தானே தலைவனின் STR மாநாடு, எல்லாரும் கொஞ்சம் வழிய விடு.
நல்லா பழுத்து வச்சிரு, பல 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 பலன்னு பல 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 பல.
மயிலோடு உறவாட முடியாமல் மனம் வாட.
என்னடி இது பீச்சில் தொப்புல காமிச்சு சுத்திட்டு இருக்க?
ஏய், இதான் ஸ்டைல் மச்சான்.
ஓ, கங்கம் ஸ்டைல் மாதிரி உந்து பங்கம் ஸ்டைலா?
ரயிலோடும் வழி மேலே படுத்தேனடி.
அது யாருக்கு தெரியுதா? தெரியுங்களே, அப்ப நான் தான்டா.
போட்டோவுக்கும் மூஞ்சிக்கு வித்தியாசம் இருக்குங்களே.
இதெல்லாம் போய் நான் என்ன நடத்துறேன்?
கடைசியாக காமிச்ச ஃபில்டர் வந்து நல்லா இருக்கலாம். இந்த ஃபில்டர் தான் 90% பொண்ணுங்க யூஸ் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்காங்க.
ஒரே பக்கா பிராடு, பொய் சொல்ற பிராடு பசங்களா இருக்காங்க.
உனக்கெல்லாம் வெட்கமே இல்லையாடா? சோறு தான் திங்கிற எரிச்சல் வருது உன்னை. நான் கெட்ட வாரத்துல திட்டி போயிடுவேன். அப்புறம் ரத்தம் கொதிக்க உன்னை பார்க்க பார்க்க.
அந்த சைடில் பாருங்களேன், சாமியார் வெறி கொண்டு பார்த்துட்டு இருக்காரு. பாவம் மனுஷன், கடவுளை நோக்கி போகும்போதே இப்படி கன்றாவியான விஷயத்தெல்லாம் பார்க்க வச்சுட்டாங்களே.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
தட்டு தட்டா மொத்தம் உனக்கு தான்,
என் படுக்கையில பாதி இடம் உனக்கு தான்.
ஐயோ சந்தோஷத்துல எனக்கு கை ஓடல கால் ஓடல, நான் என்ன பண்ணுவேன்?
என் மனசுக்குள்ள மொத்த இடம் உனக்கு தான்.
பிரேமா உனக்கு தான்,
புளிமா உனக்கு தான்,
மாமா நான் உனக்கே தான்.
இவ்வளவு நாள் இவனை நான் ஒட்டகழுத்துன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் டேய், நீ வானவில் குரூப்பா? சே, இவ்வளவு நாள் வானவில்னு தெரியாமல் வந்திருக்கேன் பாருங்க. இவங்க கூடலாம் யாரும் சேராதீங்க.
எந்த பயனும் இல்லை.
உனக்கே மேலாடை
Is it? Is it?
பாவும் பொன்னீனா.
போதும் போதும்.
என்னடா லிரிக்ஸ் இது? இப்போ பாரு. காட்டில் இருக்கும் காட்டெருமை நான், வீட்டில் இருக்கும் வீட்டெருமை நான்.
திவ்யா காலேஜ் ஜெயிலுக்குள்ள போயாச்சு. சரி, அந்த இடத்த யார் நிரப்ப போறான்னு நினச்சிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு இருக்கு. இந்த பொண்ணு கண்டிப்பா திவ்யா காலேஜ் இடத்த நிரப்ப அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு.
அவன் தான் இந்தாச்சு மும்பை போயாச்சு.
அடங்கொம்மால அடங்கொம்மால அடங்கொம்மால.
நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சு? 4 பேருக்கு நல்லது பண்ணவனை கூட்டு வந்து அவார்டு கொடுத்தா கூட பரவாயில்ல, ஆனால் 4 reels பண்ணவனை கூட்டு வந்து அவார்டு கொடுக்காங்க பார்த்தீங்களா? நம்ம சமூகம் எதை நோக்கி போகுதுன்னே தெரில.
பொறாம
லைட்டா
உசுருக்குள் ஒளிச்சேனே.
Happy birthday.
Oh, thank you.
அவரு பாக்ஸரு, சும்மா பார்த்துட்டு போறாரு.
மறுபக்கம் நெருப்பு, சொர்க்கம் நடுவினிலே.
I love.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
லப்பர் இருக்கா?
டேய் விமலா பத்த எரும மாடு, என்ன பொம்பளை பத்திரிக்கை நீ? நடு ரோட்ல ஒரு வயசு பையன் கூட பேச விட்டு வீட்டுல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இதுங்க ரெண்டு பேரும் உண்மையாகவே ஸ்கூல் தான் படிக்குதுங்களா, இல்லாட்டா பெரிய பொண்ணுங்களா? இப்படி ரீல்ஸுக்காக எப்படி பண்ணுறாங்களா? ஒரு இளவம் தெரில. அப்படி இருந்துச்சுன்னா இவங்க அப்பா அம்மாலாம் பார்த்துட்டு ஒன்றுமே சொல்ல மாட்டாங்களா?
எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதான் எனக்கும் புரியல.
நான் ஜக்கம்மா இல்லைன்னா ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேன்றீங்க? தேவையில்லாத கட்டுக்கதையெல்லாம் ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
நாம இல்ல, நாம இல்ல, நாம இல்ல.
உன்னை சுத்தி நடக்கிற மர்மங்கள் உண்மையா பொய்யா?
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
அப்படின்னா நீதான் அந்த ஜக்கம்மாங்கிறது உண்மை.
அது மட்டும் உண்மை
இல்லப்பா, அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடி எத்தனை சமாளிப்பேன்? இந்த ஒத்த உடம்பு எத்தனை தாங்கும்?
நீ வந்து ரியல் லைஃப் சக்கமா கிடையாது, நீ வந்து ரியல் லைஃப் சக்கமா. அவங்க சொல்கிறது ரியல் லைஃப் சக்கமா இல்லை, உன்னை ரியல் லைஃப் சக்கமான்னு சொல்கிறாங்க.
ஐயோ சொன்னா புரிஞ்சுக்கணும்னே, நான் நார்மல் பீப்புள் கிடையாது.
ஏலியனா நீ? இந்த ஏலியனா நீ நடந்து என்ன போற? பறந்து போற நீ முதல்ல.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.